என்னடா இவ்வளோ நாளாக திட்டிகிட்டு இருந்தவர் இன்றைக்கி என்னமோ பாராட்டி பேசியிருக்காரே அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இருந்தது இந்த நியூஸை பார்க்குறதுக்கு. என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருக்கார்ல, அவர் வந்து விஜய் செஞ்ச செயலுக்கு பாராட்டு தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. விஜய் என்னடா அப்படி செஞ்சார் அப்படின்னா நமக்கு தெரியாத மாதிரி அப்படின்னா அவர் செஞ்சது தான்ப்பா. பனையூரில் அவரோட ஆஃபீஸில் கூப்பிட்டு வந்து பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரணப் பொருட்கள் வழங்கினார்ல, அது வந்து சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னப்பா சோசியல் மீடியாவில் ஒட்டுமொத்தமாக வந்து நெட்டிசன்ஸ்லாம் வந்து கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிற நிலையில் இவர் என்ன பாராட்டியிருக்காரு அப்படின்னா, விஜய் சொன்னது தான் சொல்லியிருக்காரு. அவர் இப்படி வந்தாருன்னா அவரோட ரசிகர்களை பார்க்கறதுக்காகவே வந்து அவர் வந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வச்சு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, உண்மையானுமே ரசிகர்களும் வந்திருப்பாங்க, அங்கே பிரச்சனையாக இருக்கும். நிவாரணம் கொடுக்க போன இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கலை தவிர்க்கிறதுக்கு தான் வந்து அவர் வந்து நேரில் வரல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து சீமான் வந்து சொல்லி பாராட்டியிருக்காரு. ஆனால் இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கா அப்படின்னா ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லைப்பா. அவங்க பாலிடிக்ஸில் இறங்கிட்டாங்க. இன்னும் எவ்வளோ நாள் தான் வந்து இந்த மாதிரியே சொல்லிட்டு எனக்கு ரசிகர்கள் இருக்காங்க, அவங்க நான் போனால் வந்து கூட்ட நெரிசலில் வந்து நான் செய்ய வேண்டிய வேலையை வந்து செய்ய முடியாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்து எத்தனை நாள் சமாளிக்க முடியும்? இதை நார்மலைஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ண முடியும். மக்கள் மத்தியில் இறங்கி நிற்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட தாட்ஸ். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சீமான் சொன்னது பாராட்டுக்குரியது தான். ஆனால் வந்து அவர் இதை மாற்றிக்கணும், சீக்கிர களத்தில் இறங்கணும் அப்படிங்கிறதும் வேண்டுகோளாக வச்சுக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது, எப்படி ஒரு ஆக்டிவ் பொலிட்டிக்கலில் இறங்கி வந்து விஜய் சர்வே பண்ண போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான்.